நண்பர்களுக்கு வணக்கம். ஆரோக்கியா வியூஸிலிருந்து உங்கள் ஆரோக்கிய ராணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க டாபிக் வந்து ஃப்ளாக் டே, கொடி நாள். ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 7ஆம் தேதி நம்ம இந்த ஃப்ளாக் டேயை கொண்டாடுறோம். 1949ஆம் வருடத்திலிருந்து இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திலும் மாவட்டம் தோறும் மாவட்ட கலெக்டர் தலைமையில் இந்த கொடிநாள் விழா சிறப்பிக்கப்படுகிறது. கொடிநாள் விழாவில் கொடிநாள் நிதி திரட்டப்படுகிறது. இது ரெண்டு விஷயம் என்னன்னா, armed force flag day fund, இது வந்து war widows, ex serviceman and their families, நாட்டுக்காக போராடி தங்கள் உடல் உறுப்பு இழந்தவர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கும் பொருட்டு இந்த நிதி வந்து பயன்படுத்தப்படுகிறது. ரெண்டாவது வந்து கேந்திரிய சைனிக் போர்டு, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நிதி வந்து சரியாக பயன்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணுறாங்க. இப்போது எனது கணவர் முன்னாள் விமானப்படை வீரர் என்பதால் அவரோடு நான் பயணித்து பல்வேறு கொடிநாள் விழாக்களில் நான் பங்கு பெற்றிருக்கிறேன். அதனால் வந்து ஓரிரு வார்த்தைகளை நான் உங்கள்கிட்ட சொல்ல நினைக்கிறேன். அது என்னென்னா, கொடிநாள் கொடி வந்து மூவண்ணங்களில் இருக்கும். அது என்னென்னா, முதல் வண்ணம் வந்து சிகப்பு நிறம். அந்த சிகப்பு நிறம் ஆர்மியை குறிக்கும். ரெண்டாவது வந்து டார்க் ப்ளூ, அது வந்து நேவியை குறிக்கும். மூன்றாவது வந்து லைட் ப்ளூ, அது வந்து ஏர்ஃபோர்ஸை குறிக்கும். இப்போ நமது இராணுவ வீரர்கள் லே லடாக் போன்ற கடும் குளிரிலும், ராஜஸ்தான் பாலைவனம் போன்ற கடும் வெயிலிலும், கடலின் எல்லைகளிலும் நம்ம நாட்டுக்காக அவர்கள் வந்து பாடுபடுகிறார்கள். அவர்களது குடும்பம், மனைவி, பிள்ளைகளை பிரிந்து அவர்கள் நமது நாட்டுக்காக பாடுபடுகிறார்கள். அவர்கள் நன்றாக பாடுபடும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம நிம்மதியாக நம்ம வீட்டில் உறங்கி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இராணுவ வீரர்களுக்காக நாம் நிதி திரட்டும் பொழுது அந்த நிதியை வந்து நாம் தாராளமாக கொடுக்க வேண்டும். இது நமது கடமை மட்டுமல்ல, நமது பொறுப்பும் கூட. வாழ்க முப்படை வீரர்கள். ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.